சொல்லுங்கண்ணா. இது இப்போ தானே முடியுது. ம்.
Hi sir, எப்படி இருக்கீங்க?
அடுத்தபடியாக தமிழ் சினிமால இவங்க நந்தினியா கமலியா அறியப்படுறாங்க. ஆனா என்னைக்குமே இவங்க தான் தமிழ் சினிமாவின் ராஜகுமாரி. தேவயானி மேம், இன்னைக்கு நீங்க இஎம்ஐ படத்தோட டீமை சப்போர்ட் பண்றதுக்காக வந்திருக்கீங்க. ஆனா மேடையில பேசின ஒவ்வொரு சிறப்பு விருந்தினர்களும் நீங்க இயக்குனர் அவதாரம் எடுத்திருக்கீங்க அப்படின்றத பதிவு பண்ணிட்டே இருந்தாங்க. ஸோ நீங்க அதை பத்தியும் எங்க கிட்ட ஷேர் பண்ணணும். கைக்குட்டை ராணி அப்படின்ற குறும்படத்தை இயக்கியிருக்கீங்க. ஸோ எவர்கிரீன் கதாநாயகி தேவயானி அவர்களை அன்போடு பேச அழைக்கிறோம்.
மேடையில் வீட்டிருக்கும் பாக்யராஜ் சார் வணக்கம். Aravindraj sir, Venkatesh sir, Perarasu sir, E M I படத்தோட கதாநாயகி, படத்தோட ப்ரொடியூசர், டைரக்டர், எவ்ரிபடி, இங்கே வந்திருக்கும் அனைவருக்கும், ப்ரெஸ், மீடியா எல்லாருக்கும் உங்கள் தேவயானி ராஜகுமாரன் அன்பான வணக்கம். பட் எனிவே ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இதில் ஒர்க் பண்ணுற எல்லாருக்கும், ஃபுல் டீமுக்கு என்னோட வாழ்த்துக்கள். நிறைய சக்ஸஸ், பெரிய சக்ஸஸ் ஆகணும். யா, கைக்குட்டை ராணி, ஓகே. எப்போவுமே லைஃப்பில் ஏதாவது நம்ம புதுசாக பண்ணணும், நம்ம நம்மளையே டிஸ்கவர் பண்ணணும், புதுசு புதுசாக ஏதாவது செஞ்சுட்டே இருக்கணும், ஒரு ஓடுற நதி போல் இருக்கணும்னு எனக்கு எப்போவுமே தோணும். ஒரே இடத்துல நம்ம இருந்தால் அப்படியே ஸ்டாக்னன்ட் தண்ணி மாதிரி ஆயிடுவோம் அப்படின்னு நினைக்கிறவனா, புதுசாக ஏதாவது நம்ம டிஸ்கவர் பண்ணணும், நமக்குள்ளே இருக்கிற எவ்வளோ டேலண்ட்ஸ் இருக்குது, அதை நம்ம ஏதாவது வகையில் கொண்டு வரணும்னு நினச்சிட்டு கைக்குட்டை ராணின்னு ஒரு சின்ன குறும்படமை நான் டைரெக்ஷன் பண்ணேன். இந்த படம் வந்து இதே பிரசாதில் வந்து பிரசாத் மல்டி மீடியாவில் வந்து ஒரு சின்ன கோர்ஸ் எடுத்து டைரெக்ஷன் கோர்ஸில் சேர்ந்து ஒரு ஃபிஃப்டீன் வீக்ஸோட டைரெக்ஷன், ஷார்ட் டேர்ம் டைரெக்ஷன் கோர்ஸில் சேர்ந்து இங்கே படித்து கடைசியில் அந்த படிப்போட முடிக்கிற நேரத்தில் வந்து நாம் வந்து ஷார்ட் ஃபிலிம் எடுக்கணும். அதில் வந்து என் கூட எட்டு பசங்க ந படித்தாங்க. All were boys, I was the only girl and the most senior. Prasad இவ்வளோ பெரிய இன்ஸ்டிடியூஷனில் படிக்கிறது எவ்வளோ எனக்கு ஒரு சந்தோஷம், எவ்வளோ எனக்கு பெருமைன்னு சொல்ல சொல்கிறதுக்கு வார்த்தை இல்லை. இதே ஸ்க்ரீனில் என்னோட கைக்குட்டை ராணியை வந்து ஷோ போட்டாங்க. ஸோ ஒரு சின்ன குறும்படம் எடுத்திருக்கேன், ரொம்ப க்யூட்டான ஒரு ஃபில்ம். இந்த ஃபில்ம் வந்து ஜெய்ப்பூர் ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் இப்போ ஜான்வரி மாதத்தில் நடந்தது. அதுக்கு பெஸ்ட் சில்ட்ரன்ஸ் அவார்டு கிடைச்சது. அதுக்கப்புறம் சென்னை ஷார்ட் ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் கூட நாமினேட் ஆச்சு, டெல்லி ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் கூட நாமினேட் ஆச்சு. அதே மாதிரி நிறைய ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ஸ்க்கு அனுப்பியிருக்கேன்.
எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இஎம்ஐ படம் பற்றி சொல்லணுன்னா வந்துட்டு ஒரு அழகான ஒரு கிருஷ்ணகிரியில் தான் ஃபுல்லாக நாங்கள், because எல்லாருமே எந்த அளவுக்கு நம்ம ஆசைப்படுறோம்னு ஒன்று இருக்குது, எந்த அளவுக்கு நம்மளால் பண்ண முடியும்னு ஒன்று இருக்குது. ஸோ இந்த படம் வந்துட்டு ஆசைப்படலாம், பட் அதுக்கான கொடுக்கலும் அதில் இருக்கணுன்றது வந்து இந்த படம் வந்து சொல்லும். So mostly negatives of E M I வந்துட்டு இந்த இது படம் காமிக்கும். ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச சர்க்கிளில் யாராச்சும் வந்துட்டு அவங்க ஃபேமிலி வந்து கஷ்டப்படுறாங்க அப்படின்லாம் இருந்துச்சுன்னா இஎம்ஐனால நீங்கள் இந்த படத்தை போயிட்டு அவங்களுக்கு ஒரு விழி விழிப்புணர்ச்சி கொடுக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு நல்ல படம் இது, நல்ல ஒரு content. Sadasivam producer sir, thank you so much. Full support, thank you.
Thank you ma'am. அடுத்தபடியாக நைன்டிஸ் கிட்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ஃபேவரட்டான காமெடியன் இவர் அண்ட் ஒரு நல்ல குணச்சித்திர நடிகரும் கூட. இந்த இஎம்ஐ படத்துல முக்கியமான கதாபாத்திரத்துல நடிச்சிருக்கக்கூடிய நடிகர் பிளாக் பாண்டி அவர்களை பேச அழைக்கிறோம்.
இயக்குனர் இமயம் பாரதி ராஜா, பாக்கியராஜன், அதுக்கப்புறம் பார்த்திபன், பாண்டியராஜன் அப்படின்னு அவர் கொள்ளு பேரனுக்கும் கொள்ளு பேரன் எடுத்துட்டு உட்காந்துருக்கிற மிகப்பெரிய தாத்தா ஆனால் பாண்டியராஜன். ஸோ இந்த மாதிரி தாத்தாக்களாக இங்கே நாங்கள் எல்லாம் கலந்து கொண்டிருக்கும் இந்த இஎம்ஐ இது உண்மையிலுமே சதாசிவத்துக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இஎம்ஐ சக்ஸஸ் ஆயிருன்னு நினைக்கிறேன். எந்த டெபிட்டும் இல்லாமல் ரொம்ப சின்ன பையனாக தெரிஞ்சாலும் பெரிய வேலை பண்ணிக்கிறீங்க போல் இருக்கு. ஸோ நீங்களும் அனிருத் மாதிரி ஒரு பரபரப்பான ஒரு இசையமைப்பாளராக வர வேண்டும். அதே மாதிரி நல்ல நல்ல இசை, இனிமையான இசை மட்டுமல்ல, நல்ல லிரிக்ஸ் எல்லாம் கேட்குற மாதிரியான இசை போடுங்க. உங்களுக்கு ஒரு நிச்சயமாக ஒரு நல்ல எதிர்கால அழகான டைட்டில் அது, ரொம்ப அழகான டைட்டில். அது அந்த அந்த டிசைனும் நல்லா இருந்தது. உங்களுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை இந்த